Asusல புதுசாக லான்ச் ஆன ஒரு gaming laptop தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ video ஸ்கிப் பண்ணாத பாருங்க. Asus Gaming F sixteen இந்த ஒரு TUF laptop பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எண்பதாயிரம் தான் இதோட ப்ரைஸே வந்து வருது. ரொம்ப சூப்பரான ஃபீச்சர்ஸ் இதில் இருக்கு. அதில் என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ video ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க video கொடுக்கலாம். இந்த laptop ஓட மேஜர் கலர் பார்த்தீங்கன்னா மெக்கா கிரே கலர்ல தான் வந்து வருது. இதோட அன்பாக்சிங் கிளிப்பை நான் வந்து இன்க்ளூட் பண்றேன். ஒரு சின்ன சாங்ல கேளுங்க. இந்த laptop ஓட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே தான் இதுல வந்து இருக்கு. இதோட பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷிங் ரேட் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராசரை பொறுத்தவரை Intel Core Ultra nine processor தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டால்பி அட்மோஸ் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஹை ரெசிஸ்டன்ஸ் ஆடியோ கொண்ட டால்பி அட்மோஸ் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. வெப் கேமரா பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி பிக்சல் கொண்ட அந்த வெப் கேமரா தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேமரால ஏஐயோட நாய்ஸ் ரிடக்ஷன் சப்போர்ட் கொடுத்ததுனால மைக்ல வந்து பேசக்கூடிய அந்த சவுண்ட் வந்து நாய்ஸ் வந்து ரிடக்ஷன் ஆகவே வந்து வரும். ஓஎஸ் பத்தி பாத்தீங்கன்னா விண்டோஸ் லெவன் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு பிராண்ட் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த laptop ஓட சிஸ்டம் ஸ்டெபிலிட்டி வந்து ரொம்ப பெட்டரா இருக்குன்னே சொல்லலாம். இதோடைய சிஸ்டம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணியிருந்தனால கேமிங்க்கு ரொம்ப பர்ஃபெக்டான laptopனே சொல்லலாம். இந்த லேப்போடைய பேஸ் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா two point two G hertz வந்து கொடுத்துருக்காங்க. பூஸ்ட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் ஜிஹெச் வரைக்குமே இருக்கு. இந்த லேப்போடைய ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ பார்த்தீங்கன்னா நைன்டி சதவீதம் வந்து வருது. ஸ்க்ரீனில் ஆன்டி டஸ்ட் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத அந்த கீஸ்லாம் வந்து டஸ்ட் அதிகமாக போகாதுன்னே சொல்லலாம். அதோடைய டச் பேட் வந்து ரொம்ப லார்ஜாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாலு ஹாட் கீஸ் வந்து அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன ஹாட் கீஸ் அப்படின்ற ரெண்டு சைட்லேயும் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த laptop பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் வந்து சார்ஜ் ஆகிற அளவுக்கு ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா வந்து ஹண்ட்ரட் சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல வந்து சார்ஜ் ஆகிருக்குன்னே சொல்லலாம். இதோட பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். ஆனால் ஆறு மணி நேரம் தொடர்ந்து கேம் பண்ணுறது மூலியமா நம்ம வந்து ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த laptop ஓட டஃப்னஸ் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Vibration, altitude, high temperature, low temperature அப்படின்ட்டு ஷாக் ப்ரூஃப் வரைக்கும் வந்து எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். மிலிட்டரி கிரேட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸோட மிலிட்டரி கிரேட் ப்ரொடக்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு. வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இரநூறு கிராம் வரைக்கும் வருது. கிராஃபிக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா கிராஃபிக்ஸ் ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர் வந்து ரெண்டு ஸ்பீக்கர் இருக்கு. மைக் ஒன்று இன்பில்டா வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி பார்த்த வரைக்கும் பதினாறு ஜிபி ரேம், ஐநூத்தி பன்னெண்டு ஜிபி எஸ்எஸ்டி வரைக்குமே வந்து போட்டுக்கலாம். இந்த laptop ஓட பிரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரம் ரூபாய். இந்த பிரைஸுக்கு இந்த laptop கண்டிப்பா ஒர்த்துனே சொல்லலாம். இந்த laptop பார்த்தீங்கன்னா அமேசான், ஃபிளிப்கார்ட் போன்ற இ கார்ட் வெப்சைட் எல்லாத்துலயுமே வந்து இருக்குது. நீங்க பை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான video உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த video சந்திப்போம். பாய்.